Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 15ஆம் தேதி 15/2/2025 காருண்யாவுடைய 693 குழுக்களில் நம்ம என்ன சொன்னோம்னா ஏ போர்டு 9 நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கொடுத்தோம். வந்துருச்சா? வந்துருச்சு. அப்போ அதே மாதிரி நம்ம ஆல் போர்டில் என்ன கொடுத்துருக்கோம், 9 7ங்கிறது. அது 2ஆம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏ போர்டு 9 நம்பர் 5 9 9 நம்பர் என்ன கணக்கில் கொடுத்தோம்? ஏற்கனவே இங்கே வந்து ஒரு 9 நம்பர் இருக்குது, 693 9 நம்பரா. அடுத்து வந்து 398. அப்போ இதில் வந்து ஒரு 9 நம்பர் இருக்குது. அப்போ நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு ரிசல்ட்டு 398. 398க்கு நமக்கு என்ன சொன்னால் கண்டிப்பாக நமக்கு மறுபடியும் வந்து 9 நம்பர் தான் மேட்ச் ஆகணும். என்ன காரணம்? 9 நம்பருக்கான ஆட்டங்கிறது மறுபடியும் நமக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருந்த நம்பரு கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 3க்கு 9 அப்படிங்கிறது ஒரு சூப்பராகவே மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். 3க்கு 5 அல்லது 9 இந்த ரெண்டு நம்பருமே அருமையாக மேட்ச் ஆகும். வேறு எதுவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் தெளிவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரியே ஆல் போர்டு 1 7 நம்பர் அழகாக செட் ஆயிருச்சு, 9 நம்பர் அழகாக செட் ஆயிருச்சு. இன்றைக்கி பார்க்க போனால் நமக்கு ஆல் போர்டு நமக்கு ஃபுல் டிஜிட்டில் நமக்கு 977ங்கிறது நமக்கு வின்னிங் நம்பராக வந்துருச்சு. செமையாக, சரிங்களா? இதை தான் நம்ம தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க. ஏன்னா தெரியும், நல்லாவே தெரிஞ்சுன்னா ஒரு 9 நம்பர் உள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா அதை தொடர்ச்சியாக இன்னொரு 9 நம்பர் உள்ளே கொண்டு வருவாங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி வந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராகவே வின்னிங்கு. 997ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராகவே இருக்குது. நம்ம கொடுத்தது 9 7ங்கிறது ஆல் போர்டு செம்மையாக மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? செம்மையாக வந்து நமக்கு இன்றைக்கி கிடச்சிருச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைக்கு அக்ஷயா கம்பெனி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/2/2025 அக்ஷயாவுடைய 690வது குழுக்கள். சரிங்களா? 690வது குழுக்களில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு எவ்வளோக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதில் மாற்றமே இல்லை. அந்த வகையில் மறுபடியும் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் ஃபுல் ரிசல்ட் என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் டிப்ஸாக கிடைக்கிது. 69 49 97. நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 9 நம்பர் கிடச்சிருக்கு, இங்கே ஒரு 9 நம்பர், இங்கே ஒரு 9 நம்பர். மேபி ஒருவேளை மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். மறுபடியும் ஒரு 9 நம்பர் நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 3 நம்பரையும் பேஸாக வைக்கும் போது நமக்கு மறுபடியும் ஒரு 9 நம்பரு அடுத்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகலாம். அப்படி மேட்ச் ஆனால் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது எந்த போர்டில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்தலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நேற்று என்ன சொன்னோம்னா இதுதான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா 992 இது வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர். சரிங்களா? அதுலேயும் ஒரு 9 நம்பர் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் 997 இதுலேயும் ஒரு 9 நம்பர் இருக்குது. அடுத்து வந்து 690, இதில் ஒரு 9 நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் மறுபடியும் ஒரு 9 நம்பர் வரணும். அது போக இந்த ட்ராவ்லேயும் வந்து நமக்கு 69, 49, 97ங்கிற இந்த 3 நம்பர்லேயும் ஒரு 9 நம்பர் இருக்குது. மேபி ஒரு வேளை திரும்ப அது மாதிரி 9 நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு பெண்டிங் நம்பர் வரும்னு சொல்கிறோம் இல்லையா, என்னென்ன போர்டு எந்தெந்த இடத்துல பெண்டிங்கில் இருக்குங்கிறதே பார்ப்போம். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது எந்த நம்பருங்க தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 36 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 36 நாளாக அதே இடத்துல பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 24, சி போர்டில் வந்து நமக்கு 6. இது ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு 24னா 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? 25 நாள் பெண்டிங், 25 நாளைக்கு மேலேயே தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 31. சரிங்களா? அப்போ நமக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் நமக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் 31 நாளாக சி போர்டில் தானே வராமல் நிற்கிது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, சாரி ஏ போர்டில் 4, அதே மாதிரி பி போர்டில் வந்து 10, சி போர்டில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3. இதுவும் நமக்கு 10 நாளாக பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதற்கான வாய்ப்பும் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 13, சி போர்டில் 10. சரிங்களா? அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? பெண்டிங் நம்பர் 3 போர்டு பெண்டிங் நம்பரில் இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 1, சி போர்டில் 7, அதுவும் பெண்டிங் நம்பர் தான். அதே மாதிரி ஏழாம் நம்பர் இன்றைக்கி நமக்கு வந்துருந்தது, சி போர்டில் தான் வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் இன்னும் வந்து 17 நாளாக 16 நாளாக 15 நாளாக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் பெண்டிங். சரிங்க. அதே மாதிரி 11 நாளாக பி போர்டில் பெண்டிங். இன்றைக்கி சி போர்டில் பெண்டிங் இருந்துச்சு ஏழாம் நம்பரு, அது எடுத்துட்டாங்க 0. இன்னும் வந்து நமக்கு இன்னும் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். ஏழாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக அடுத்துல வர்றது வாய்ப்பு இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நஞ்சம்னா நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 13 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பி போர்டில் ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. இந்த சி போர்டில் மட்டும் ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 6, பி போர்டில் 3, சி போர்டில் 3, அவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? பெண்டிங்னு எடுத்திங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்த்துட்டோம். ஒன்றாம் நம்பரு சி போர்டில், ரெண்டாம் நம்பரு பி போர்டில், மூணாம் நம்பரு சி போர்டில், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங் நம்பரு, 14, 12, 10 3 போர்டு பெண்டிங் நம்பரு. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் மட்டும் ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, மற்றபடி எதுவுமே பெண்டிங் நம்பர் இல்லை. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு 14 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, அவ்வளோதான் பெண்டிங் நம்பர் மொத்தமாகவே. சரிங்களா? ஓகே. ஏன் இந்த பெண்டிங் நம்பர் கொடுக்குறோம்? நாளைக்கு அக்ஷயா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் முதல் ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர்? 9க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அப்படி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்க வருதுன்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அது இல்லை அப்படின்னு செகண்ட் 2 ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பர் அதாவது ஒன்று கொடுத்தா டேரெக்டாக நம்ம கணக்கில் வரக்கூடிய நம்பர் கொடுத்துடலாம் ரெண்டாம் நம்பர். அப்படி இல்லைன்னா பெண்டிங் நம்பர்லேருந்து ஆடினாங்கன்னா ஏழாம் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆக்சுவலாக அது பெண்டிங் நம்பர், அதனால கொடுக்குறோம். சரிங்களா? பெண்டிங் நம்பர் வேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அது நம்ம மிஸ் பண்ண முடியாது. அது மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுங்க. ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுங்க. அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர் தான். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் தான் வரணும். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு 9க்கு 4ன்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா பி போர்டில் திரும்ப 9ஆம் நம்பரே வந்துருச்சு பார்த்தீங்களா? நேற்று வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 8ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் 9ஆம் நம்பர் கொடுத்து, அதுக்கப்புறம் 9ஆம் நம்பர் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இது போய் பி போர்டில் ஒரு 4 நாளாக பி போர்டில் இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு 8 8 அப்புறம் 9 9 இப்படி தான் வருது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான ஆட்டம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறத என்னுடைய கணக்காக இருக்குது. என்னுடைய கணக்கில் 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. எனக்கு வந்து 4 நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது ப்ளஸ் அது வரலைன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பருக்கான எஃபெக்டிவான மேட்ச் ஆகும். சரிங்களா? 3ஆம் நம்பரு எல்லாமே என்னங்க, 3ஆம் நம்பர் எல்லாம் சி போர்டில் தான் பெண்டிங். பி போர்டில் கொடுக்குறீங்க அப்படின்னா பி போர்டில் அப்படி தான் வருது. ஏன்னா மேலேயே வந்து 9க்கு 3 தான் கொடுத்துருக்காங்க. நம்ம நேற்று அப்படி தான் கொடுத்தோம். 9ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தாங்க வரும் அப்படின்னு கொடுத்தோமா, வந்துருச்சா? அதே மாதிரி மறுபடியும் 9க்கு 3 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. 9க்கு 3 இல்லைன்னா 9க்கு 4, இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க அது மாதிரி. சரிங்களா? 9வது நம்பருக்கு 3ஆம் நம்பர், 9வது நம்பருக்கு 4ஆம் நம்பர் அப்படி தான் காமிக்குது. மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அது போக பி எதை யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் கூட நீங்கள் கட்டு பார்க்கலாம். பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் தான் வருது. 9க்கு 4 தான் அப்படி தான் வருது. வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். இருக்குது, நமக்கு ரொம்ப கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தெரிஞ்சு தான் கொடுக்குறது, தெரியாமல் கொடுக்குற நீங்கள் கவலைப்படாதீங்க, டக்குன்னு வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம சி போர்டு எடுத்துக்கிட்டா சி போர்டு நமக்கு 1ஆம் நம்பருங்க. என்றைக்குமே மேட்ச் ஆகாத ஒரு நம்பர் இன்றைக்கி மேட்ச் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் சி போர்டில் தான் எனக்கு 1ஆம் நம்பர் 1 7க்கு 1 அப்படின்னு காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட 37 நாள், கிட்டத்தட்ட 40 நாளுங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நமக்கு பெண்டிங்காக இருக்குது. 40 நாள் பக்கமாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடணும். ஏன்னா உங்களுக்கு போன மாதத்துலேருந்தே வரலை, இந்த மாதம் நமக்கு சுத்தமாகவே வரல 1ஆம் நம்பர் சி போர்டில். அதற்கான ஆட்டம் இருக்குது. ஏ போர்டில் வந்துருச்சு, பி போர்டில் வந்துருச்சு. ஆனால் சி போர்டில் மட்டும் நமக்கு அங்கேயே நிற்கிது. அது 7க்கு 1ன்னு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. சரிங்களா? எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, நேற்று வந்து கண்டிப்பாக 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொன்னால் 3 2 ட்ராவ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மாதிரி 2 நம்பருமே மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதுவும் நமக்கு சொன்ன மாதிரி மறுபடியும் நமக்கு 9 நம்பர் ஸ்ட்ராங்காக வரணும் மறுபடியும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருங்க. 1ஆம் நம்பர் பெஸ்ட்டாக வரணும். அப்படி இல்லைன்னா 9 நம்பர் அதாவது பெஸ்ட்டாக வரணும். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0 இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆட்டம் வருது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நம்ம என்ன கொடுக்குறோம்? நேற்று கொடுத்ததும் அதே தான். ஆல் போர்டில் எப்போ கொடுத்தாலும் நம்ம ஆல் போர்டு மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். 2 நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? இப்போ மறுபடியும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி என்ன கொடுத்துருக்கோம்? 9 கொடுத்துருக்கோம், 7 கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இது ரொம்ப நம்பர் இருக்குது. 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது 2ஆம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். 2ஆம் நம்பருக்கு இதுக்குள்ளே வந்து ஆட்டம் வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி இப்போ தெரியாது உங்களுக்கு. நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எப்போயுமே இந்த ஆல் போர்டு கொடுக்கும்போது இப்போ உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு வின்னிங் வரப்போ தான் அப்படிங்கிற இந்த 2 நம்பர் மேட்ச் ஆயிடுச்சுன்னா மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னு காமிக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.